பெரியாரை பேசிட்டு பிரபாகரன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரா seeman?
இல்ல இல்ல இல்ல, இந்த ஒப்பீடே தவறு. கடைசியா பேசும்போது உங்களெல்லாம் மக்களே அப்படின்னு சொல்லி பேசினார்ல ஈவேரா, அதே மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை குறிப்பிட்டு மக்களேன்னு பேசுற முடியுமா? பேசுனா பெரியாரை உயிரோட விட்டுருப்பாங்களா?
சீமானை எதிர்த்தா, தமிழ் தேசியத்தை எதிர்த்தா, தமிழர்களை எதிர்த்தா, தெலுங்கர்கள்னு ஏன் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க? இப்படி பேச வேண்டிய அவசியம் தான் இருக்கா என்ன?
உன் பிறப்பே நாங்க சந்தேகப்படுவோம் திருமுருகன் காந்திய. நீ தமிழனா? நீ தமிழனா இருந்தா இப்படி ஒரு தெலுங்கு ஆதிக்கத்துக்கு, அதுவும் ஈழப்படுகொலையில நீ இங்க அரசியலுக்கு வந்த பையன் நீயே, அந்த படுகொலையை நின்று வேடிக்கை பார்த்த ஒரு திமுகவுக்கு ஆதரவா நீ செயல்படும் போது வந்து உன் பிறப்பை நாங்க சந்தேகப்படுவோம்.
பெரியார் தீண்டாம ஒழிச்சிட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. உங்களுடைய வீட்டுல பெரியார் படத்தை வச்சிருக்கீங்களே தவிர அம்பேத்கர் படத்தை வச்சிருக்கீங்களா? இதுலயே உங்களுடைய தீண்டாமை தெரியுதா இல்லையா அப்படின்னு பேசுற இந்த ஒப்பீடு சரியான ஒப்பீடா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது சரிதான். அம்பேத்கர் ஒரு உண்மையான போராளி அவரு.
2022 வரை seeman அவர்களும் பெரியாரை ஆதரித்து பெரியாருக்கு நினைவு நாளும் புகழ் வணக்கமும் செலுத்திட்டு தானே இருந்தாரு. இப்போ அவருடைய நிலைப்பாடு மாறினதுக்கான காரணம் என்ன? அப்போ அதுக்கு முன்னாடி அவர் தெலுங்கு ஆதரவாளராக இருந்தாரா?
இந்த தமிழர்களுக்கு மட்டும்தான் புரியல, திராவிடம்னா தெலுங்கு தான். திராவிடம் என்றாலே தெலுங்கு அரசியல் ஆதிக்கம். தெலுங்கு ஆதிக்கத்தை நேரடியா seeman பேசாம அவர் வந்து அரசியல்ல பெரிய வளர்ச்சி பெற முடியாது.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் தமிழர் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அதியமான் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
சீமானை எதிர்த்தா, தமிழ் தேசியத்தை எதிர்த்தா, தமிழர்களை எதிர்த்தா, தெலுங்கர்கள்னு ஏன் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க? திருமுருகன் காந்தியே கேட்கிறாரு, என்ன தெலுங்கர்கள்னு சொல்லிட்டு பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி பேச வேண்டிய அவசியம் தான் இருக்கா என்ன?
அதுக்கு வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா திமுக என்பதே ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை சொன்னதுக்காக மட்டுமே நான் சிறைக்கெல்லாம் போயிருக்கேன் நான்.
சரி.
சரிங்களா? இன்னைக்கு வந்து 8 அமைச்சர்கள் இருக்காங்க. முதலமைச்சர், துணை அமைச்சர் எல்லாமே வந்து முக்கிய பொறுப்புகளில் இருக்கவங்க எல்லாருமே தெலுங்கர்கள். அப்படி இருக்கும்போது வெறும் 5.7 விழுக்காடு மட்டுமே இருக்கிற ஒரு தெலுங்கு மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு 87 விழுக்காடு இருக்கிற தமிழர்களை ஏமாற்றி பொழைக்கிறதும், அவர்களுக்கு உள்ள பெருமைகள் எல்லாமே வந்து திராவிடம், திராவிட மாடல், திராவிட மண், பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொச்சப்படுத்துறதும், கொச்சப்படுத்தி அந்த திராவிட மாடல் என்பதே தெலுங்கு ஆதிக்க மாடல் அப்படின்றது தான் நேரடி பொருள்.
ம் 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 ம்
சரிங்களா? அந்த நேரடி பொருளை வந்து ஒருத்தன் கருணாநிதி கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு விஷ செடிகளை வளர்த்த மாதிரி வந்து அவர் வந்து தெலுங்கு ஆதிக்கவாதிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து விட்டுருக்கிறார். ஏவா அந்த இப்போ பார்த்துட்டிங்கன்னா திருச்சியில் நம்ம ஒரு என்ன KN Nehru அவர் வந்து சின்னதாக அப்படியே கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து விட்டுருப்பார்.
ம்.
அங்கே வந்து மதுரையில் கொண்டு போய் ஒரு மகனை கொண்டு போய் அங்கே போட்டு அழகிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து அவனை டான் மாதிரி ஆக்கியிருப்பார்.
ம்.
சரிங்களா? இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து அந்த அவங்களுக்கு வந்து எம்எல்ஏ பதவி எல்லாமே கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து உள்ளே போய் பார்த்தா இவங்கெல்லாம் மணவாடுன்ற அடிப்படையில் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துப்பாங்க.
ம்.
கடைசியாக மின்சாரத்துறை அமைச்சர் இருந்தார் அவர் ஆற்காடு வீராசாமி.
ம்.
அந்த ஆற்காடு வீராசாமியை வளர்த்து விட்டது யாரு?
ம்.
கருணாநிதி. அந்த ஆற்காடு வீராசாமி கேட்டு தான் அந்த சென்னையே அசையும் அவரோட காலத்தில்.
ம். ம்.
ஏன்னா வந்து ரியல் எஸ்டேட் எல்லாமே வந்து அவர் மின்சாரத்துறை அமைச்சர் மட்டும் கிடையாது, அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு கும்மிடி பூண்டியை வந்து ஆந்திராவோட சேர்க்கணும் அப்படின்னு பேசினவர் அந்த இவர்.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அப்படியே அங்கங்கே பகுதிகள் குறுநில மன்னர்கள் போல ஒரு சைடு சப்போர்ட்டை உருவாக்கிக்கிட்டு அப்படி இருந்தது.
ம்.
இன்னைக்கு அதை ஒரு படி மேலே போய் நேரடியாக முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே இந்தா உங்களுக்கு தான்டா, தெலுங்கர்களாக இருந்தால் உங்களுக்கு உண்டு. அந்த ஆள் வந்து KKSR Ramachandran, நீ வந்து வந்து உன் பேர் என்ன, சுதாகர் ரெட்டின்னு மட்டும் சொல்லு, உன் பையெல்லாம் வந்து நாங்கள் ஜேசிபி வச்சு தள்ளுற மாதிரி உன் பையில தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு நேரடியாக வந்து அந்த ஆள் மேடையில் பேசுகிறாரு.
ம்.
அந்த ரெட்டியார் சங்க மாநாட்டில் அந்த ஆள் பேசினாரு.
ம்.
இந்த ஸ்டாலின் வந்து பேசாமையே அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நேரடியான ஒரு தெலுங்கு ஆதிக்க ஆட்சி வந்து நடக்குது. அந்த ஆட்சிக்கு பிதாமகனா வந்து ஈவே ராமசாமி நாயுடு, அவர் ஒரு தெலுங்கர், அவர் கன்னடரே கிடையாது, பச்சை பலிஜா நாயுடு தெலுங்கர். சரி, கண்ணா அதுவே ஒரு அண்ட புழுகு, என்ன அது ஒரு அண்ட புழுகு, அவர் பச்சை தெலுங்கர்.
ஒரே தன்னை கன்னடர்னு நிறைய இடத்துல பதிவு. ம்.
சரிங்களா? நாயக்கர்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்கள்னு சொல்லிட்டு அங்க கோயம்புத்தூர்ல பேசுறாரு நம்ம நாயக்கர்கள்.
ம்.
அங்க கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு ஆதரவா வந்துட்டு கீழ்வெண்மணி படுகொலை எப்போ வந்து நடந்துக்கிறாரு.
ம்.
அப்போ அப்படி பார்க்கும்போது வந்து அவர் வந்து இங்க தெலுங்கு ஆதிக்கத்தை நிறுவுறதுக்காகவே வந்து தமிழர்களை முட்டாள் ஆக்கணும்னே சொல்லிட்டு தமிழர் கழகம்னு ஆரம்பிச்சதை வந்து தெலுங்கு திராவிட கழகமா மாத்தினவர் அவர்.
ம்.
திராவிடம்னா தெலுங்கு ஆதிக்கம்னு சொல்லிட்டு அந்த ஈவே ராமசாமி நாயுடுக்கு தெரியும், அண்ணாதுரைக்கு தெரியும், கருணாநிதிக்கு தெரியும்.
ம்.
ரொம்ப நல்லாவே வந்து இந்த திராவிடம் பேர்ல கட்சி ஆரம்பிச்ச மதிமுகவுக்கு தெரியும், ஏன் ஈவன் விஜயகாந்துக்கு தெரியும் திராவிடம்னா தெலுங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்ப இவர்களுக்கு இந்த தமிழர்களுக்கு மட்டும்தான் புரியல. திராவிடம்னா இவங்க என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு அந்த அண்டம் பேரண்டம் இல்லைன்னா வந்துட்டு சந்திர மண்டலம் சூரிய மண்டலம் மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு அதை பற்றி ஆய்வே பண்ணாமல் இந்த நம்ம தமிழர்கள் இருக்கிறாங்க.
ம்.
திராவிடம் என்றாலே தெலுங்கு அரசியல் ஆதிக்கம்.
ம்.
அதனால வந்து நீ அதற்கு வால் பிடிக்க நீயும் தூக்கிட்டு போய் நிறுத்துற அப்படின்னா உன் பிறப்பே நாங்கள் சந்தேகப்படுவோம் திருமுருகன் காந்திய.
ம்.
நீ தமிழனா? நீ தமிழனா இருந்தா இப்படி ஒரு தெலுங்கு ஆதிக்கத்துக்கு, அதுவும் ஈழப்படுகொலையில நீ இங்க அரசியலுக்கு வந்த பையன் நீயே, இன்னைக்கு வந்து ஈழப்படுகொலைக்கு துணை நின்ற அந்த படுகொலையை நின்று வேடிக்கை பார்த்த ஒரு திமுகவுக்கு ஆதரவா நீ செயல்படும் போது வந்து உன் பிறப்பை நாங்கள் சந்தேகப்படுவோம்.
ம். ம். இல்ல, நீங்க இப்படிலாம் பேசுறதுனால இங்க இன ரீதியான பிரிவினைகளை நீங்க உண்டு பண்றீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுதுல.
நாங்கள் அதான் சொல்றேன், தெலுங்கர்கள்னு சொல்லலைல, தெலுங்கு அரசியல் ஆதிக்கம்,
ம்.
புரியுதா?
ம்.
ஒட்டுமொத்த தெலுங்கு மக்களையும் நாங்கள் எப்பயுமே சொல்ல மாட்டோம்.
ம்.
அது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாரும் திருமணம் பண்ணக்கூடாதுன்றது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ அது மாதிரி வந்து ஒட்டுமொத்த தெலுங்கர்களை சொல்றது முட்டாள்தனம்.
ம்.
ஒரு ஒரு ஒரு
ம்.
ஒரு குழு இருந்துக்கிட்டு தெலுங்கு ஆதிக்கத்தை தான் இங்கே நிலைநாட்டணும், நாங்கள் தான் இந்த மண்ணை ஆளுவோம், நாங்கள் ஆள பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தில் அவன் பேட்டி கொடுக்கறத பார்க்கல.
ம். ம்.
அவன்லாம் யாரு?
ம்.
அவன்லாம் தெலுங்கு ஆதிக்கவாதின்னு நான் சொல்லலைன்னா நான் தமிழனே கிடையாது.
ம்.
இந்த மண்ணில் நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு ஒரு தெலுங்க சொல்றான்னா, உனக்கு ரெண்டு மாநிலம் இருக்கும்போது இந்த மாநிலத்தையும் சுரண்டி பொழப்பேன், நீ எல்லாம் முட்டாளு அப்படின்னு என்ன பார்த்து சொல்றான்னா, டே பைத்தியக்காரா, நீ தான்டா முட்டாளு, சுரண்டி பிழைக்கிற நாயே அப்படின்னு நான் கேட்க மாட்டேன்.
2000. ம். ம். ம்.
அப்படி கேட்கும்போது வந்து எவன் அப்படி பேசுறவன் தெலுங்கு அரசியல் ஆதிக்கவாதின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
புரியுதா?
புரியுது.
அப்படி பேசாம அதாவது வேலை பார்த்தோமா போனோமா சாப்பிட்டோமான்னு இருக்கிற தெலுங்கு மக்களை போய் நான் சொன்னேன்னா என்ன பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க.
ம். புரியுது.
இன்னொரு மண்ணில் உட்காந்துக்கிட்டு தினவு எடுத்து போய் எங்களையும் முட்டாளா ஒருத்தன் பேசுறான்னா அவனை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா?
ம். 2022 வரை seeman அவர்களும் பெரியாரை ஆதரித்து பெரியாருக்கு நினைவு நாளும் புகழ் வணக்கமும் செலுத்திட்டு தானே இருந்தாரு. இப்போ அவரோட நிலைப்பாடு மாறினதுக்கான காரணம் என்ன? அப்ப அதுக்கு முன்னாடி அவர் தெலுங்கு ஆதரவாளரா இருந்தாரா?
அவர் என்ன தெலுங்கு டாபிக்கே வரல.
ம்.
அவர் வந்து தெலுங்கு தமிழ் அப்படின்றதுக்கெல்லாம் வரல. அவர் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் திராவிடம் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
சரிங்களா?
ம்.
அதாவது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் எங்களை பொறுத்த வரைக்கும்லாம் நாங்கள் அப்படி தான் அரசியல் பண்ணுறோம். ஒரு விஷயம் நான் வந்து என்னடா இந்த மண்ணில் வந்து எல்லா மாநிலத்தையும் அபவம் ஆளும்போது இங்கே மட்டும் என்னடா வந்து இப்படி நடந்திருக்குன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணணும் இல்லையா?
ம்.
சரி, இந்த ஆராய்ச்சிக்கு பின்னாடி வந்து இந்த ஒரு அரசியல் தமிழர் அல்லாத அரசியல் நாங்க தான் பண்ணுவோம்னு அட்டம் பிடிச்சி உடும்பு புடியா பிடிச்சிக்கிட்டு யார் நிற்கிறா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். அடுத்த கட்ட ஆராய்ச்சி.
ம்.
அப்படி பார்க்கும்போது வந்து அந்த உடும்பு புடியா பிடிச்சி நாங்க தான் அந்த மண்ணை ஆளுவோம்னு அப்படியே கட்டியா பிடிச்சிட்டு நிற்கிறவன் தமிழ் மலையாளி கிடையாது, கன்னடம் கிடையாது.
ம்.
கன்னடம் இந்த பெங்களூருக்கு இந்த பக்கம் சே அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்மளே வந்து அவன் வந்து ஒரு தமிழர்னாலே ஒரு வெறுப்போட அது வந்து அரசியல் அங்கே அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு. என்ன, அவனுக்கு வந்து இந்த மண்ணு மேலே ஆசையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
கன்னடனுக்கு கிடையாது, மலையாளிக்கு கிடையாது, துளு பேசுகிறவனுக்கும் கிடையாது. இந்த வடநாட்டுல இருந்து வந்து இங்கே வணிகம் பண்ணிக்கிட்டு சேட்டு கடை மார்வாடி கடைன்னு உட்காந்துருக்கானுங்களே, அவனுங்களுக்கு அரசியல் மேலே ஆசையே கிடையாது.
ம்.
அப்போ இவர்கள் எல்லாமே வந்து இவர்கள் யாரையுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு நிரூபணமாகி இருக்குது.
ம்.
ஒரே ஒரு கூட்டம் மட்டும் நாங்க தான் ஆளுவோம், நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு, அந்த அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத நாங்க தெலுங்கு ஆதிக்கம், தெலுங்கர்கள் தான் ஆளுவோம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லிட்டா பரவாயில்ல, மானஸ்தன் சொல்லலாம்.
ம். ம்.
ஆனா இந்த தமிழர்களை முட்டாளாக்குறதுக்காக திராவிடம், திராவிட மாடல், திராவிட ஆட்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரெட்டை வேடை போடுறது எப்படி தெரியுமா?
ம்.
திராவிடம்னு பேசுறது, அந்த திராவிடம் தெலுங்கு ஆதிக்கத்தை நிலை நிறுத்துறதுக்கு, தமிழர்களை முட்டாளாக்குறதுக்கு.
ம்.
அப்படியே வந்து தமிழர் தந்தை பெரியார் சொல்றது யாரு?
ம்.
இந்த பக்கம் ஏமாத்தி பொழைக்கிறதுக்கு, ஏமாந்துட்ட பிறகு உங்களுக்கு இவன் தந்தை.
ம்.
திராவிடம் திராவிட மாடல்னு பேசுறது, ஓட்டு வாங்கும் போது மட்டும் ஏமாத்துறதுக்காக தமிழர்களேன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கறது. ஓட்டு கேட்டு முடிச்சுட்டு வந்தவொடனே ஏ முட்டாளாகிட்டீங்களா நீங்களாம், தெலுங்கர் மாடல், திராவிட மாடல். அப்போ இதெல்லாம் வந்து என் மக்களுக்கு வந்து நாங்கள் ஏன் வந்து இதை பேச வேண்டியிருக்குன்னா, உன்னை வந்து இந்த மாதிரி இந்த இந்தியாலே வந்து இந்த உலகத்திலே வந்து தன் மொழியை சார்ந்தவன் இல்லாம வேற ஒருத்தனை ஆளை விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா அந்த கட்டமைத்தவர்கள் மொத்த பேரும் தெலுங்கு ஆதிக்கவாதிகள்.
ம். ம்.
அதை வந்து seeman பேசலைன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பொறுப்பேற்க முடியாது, சரியா?
ம்.
அவருக்கு வந்து இப்போ நான் வந்து நேரடியாக நான் இன்னைக்கு இங்கே பேசுறது தெருவில் போய் பேசுவேன், என் வீட்டில் பேசுவேன், கடலில் குளிக்கும்போது கூட ஒருத்தன் வந்து கேட்டாலும் தெலுங்கு ஆதிக்கம் தான் இங்கே அப்படின்னு சொல்லி பேசுவேன், எங்கே வேணாலும் பேசுவேன் நான்.
ம். ம். ம்.
அவர் ஒரு வேளை வந்து நேர காலம் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு போல இருக்கு. ஒருவேளை அப்படி பார்த்துக்கிட்டு இருந்ததோட விளைவு தான் இப்போ வந்து பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஈவேராவை இவ்வளவு நாள் கையில் எடுக்காம ஈவேரா தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாருன்னு 2011 அவருக்கு தெரியும், 9லே தெரியும்.
ம். ம். ம்.
சரிங்களா?
சரி.
ஆனால் வந்துட்டு அன்னைக்கு வந்து நம்ம ஒரு காலமும் நேரமும் இருக்கு இல்லையா?
ம்.
அன்னைக்கு முழுக்க வந்து நம்மெல்லாம் யாரை பார்த்துருந்தோம்? இந்தியா நம்மளை இனத்தை கொன்றுச்சு, கருணாநிதி துரோகம் பண்ணிட்டாரு, நான் ராஜபக்சே ஒழிக்க ராஜபக்சே கொல்லணுன்ற அளவுல தான் அந்த மனநிலை 2009.
ம். ம். ம்.
அப்புறம் படிப்படியா வந்துட்டு மாறும்போது என்ன, அந்த தமிழ் இனத்துக்குன்னு ஒரு அரசியல் வலிமையா இருந்துருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையே இருக்காதே. அந்த வலிமை குன்ற வச்சு ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் வந்து கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கினவனுங்க யாரு அப்படின்ற ஒரு மனசுல தினம் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
இதுக்கு போராட்டம் அதுக்கு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை கொடுக்குறவன் யாருன்னு பார்த்தா ஒண்ணு திமுக கொடுக்குது, இல்லை அதிமுக கொடுக்குது, ஏதோ ஒரு இனத்துக்கு வேட்டு வச்சுட்டு போயிடுது, ஜெயலலிதா ஒரு வேட்டு வச்சுட்டு போயிடுது, அதை தொங்கிக்கிட்டு நம்ம வந்து திரிய வேண்டியதா இருக்கு.
ம்.
கருணாநிதி வேட்டு வச்சுட்டு போயிடுறாரு, கூடங்குளத்தை கொண்டு வந்து உள்ள போட்டு போயிடுறாரு, அதுக்காக போராட வேண்டியதா இருக்குது. கச்சத்தீவை தார வார்த்துட்டு போயிடுறாரு, வாழ்நாளெல்லாம் கச்சத்தீவுன்னு புலம்ப வேண்டியதா இருக்கு.
ம்.
சரிங்களா?
ம்.
மீனவர்கள் உரிமையெல்லாம் பறிச்சுட்டு போயிடறாங்க, மீனவர்களுக்காக போராட வேண்டியது இருக்கு. என்ன கெயில் குழாய் திட்டம், இப்படி எல்லா நாசகர திட்டங்களையும் ஆட்சியை வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டுறானுங்க.
ம்.
இவனுங்க ஆட்சிக்கு வந்தது மட்டும் கிடையாது, வெறும் கெடுதல் செய்யறதுக்கே வந்துட்டானுங்க வேற. அப்போ வந்து இந்த கெடுதலுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படிங்கும்போது உண்மையிலே தமிழர்கள் தமிழ் மொழியை சார்ந்தவன் இருந்தா தானாட விட்டாலும் சதையாடும் சொல்லிட்டு இப்படி கெடுதலுக்கு துணை போயிருக்க மாட்டானே.
ம். ம்.
அப்போ இவனுங்கெல்லாம் யாருன்ற ஆராய்ச்சிக்கு வரும்போதுதான் இவனுங்கெல்லாம் வந்ததுக்கு காரணம் யாருன்னா இந்த பெரியார்.
ம்.
அப்போ அந்த பெரியாரை அடிச்சு நொறுக்காம இந்த மாதிரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுன்னு இப்ப கை வச்சிருக்கிறாரு. இப்ப இங்க இன்னைக்கு எழுதி வச்சுங்க, தெலுங்கு ஆதிக்கத்தை நேரடியா seeman பேசாம அவர் வந்து அரசியல்ல பெரிய வளர்ச்சி பெற முடியாது.
ம். ம்.
ஏன் தெரியுமா? நான் இப்ப சொன்னேன்ல, மலையாளிக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா தமிழ்நாட்டு அரசியல்ல?
ம். ம்.
கன்னடர் இருக்கா? இல்ல துளு பேசுறவனுக்கு இருக்கா?
ம்.
இல்ல சேட்டு மார்வாடிக்கு இருக்கா? யாருக்குமே அதுல அக்கறை இல்லை. ஆனா நாங்க மட்டும்தான் ஆளுவோன்னு ஒரு கூட்டத்துக்கு மட்டும் அக்கறை இருக்குது. இதை நீ என்னைக்கு பேச போற?
புரியுது.
நான் பேசுனதுனால சிறைக்கே போயிட்டேன்.
ம்.
நீங்க வந்து நீங்க பேச வேண்டிய, அவர் பேசுவார்னு எனக்கு நம்பிக்கை இது வரைக்கும் வரல.
ம்.
ஈவேராவை நேரடியா தோல் உரிக்கிறது வரைக்கும் வரவே கிடையாது எனக்கு அவர் மேல நம்பிக்கை. இப்ப ரொம்ப வந்துட்டு சத்தியமா வந்துருச்சு அவர் மேல எனக்கு நம்பிக்கை.
ம்.
சரி, அண்ணா வந்துட்டு அதையும் ஒரு கட்டத்துல பேசுவாரு, அதனால வந்துட்டு அவரை நாம வந்து அவருக்கு பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து தான் எல்லாரும் நாங்கள் தான் திரட்டோம், வாங்க போய் எல்லாரும் போய் பேட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். திருமுருகன் காந்தி வீட்டை வந்து முற்றுகையிட சொல்லி பல பேர் போயிருக்காங்க. அதுக்கு seeman தான் உங்களெல்லாம் தூண்டி விட்டாரு. பத்திரிகையாளர் சங்கத்துல பேட்டி கொடுக்கவும் seeman தான் தூண்டி விட்டாரு. அந்த தூண்டுனாரா seeman உங்களெல்லாம்?
seeman கூட பேசியே ரொம்ப வருஷ கணக்கில் ஆகுதுங்க.
ம்.
நான் வந்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, அவருக்கும் எனக்கும் கருத்து முரண். நான் அந்த கட்சியிலே இருந்தவன். நான் ரெண்டு ஆண்டுகள் முதல் ஆரம்ப கட்டத்தில் வெளியில் வந்துட்டா கூட எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து ரொம்ப திட்டுவோம், சண்டை போட்டுக்கிடுவோம்.
ம்.
நான் முகநூல்ல எல்லாம் கண்டபடிக்கு நான் எழுதுவேன், யூடியூப்ல எல்லாம் போய் சீமானை திட்டியெல்லாம் பேசுவேன் நான். ஆனால் இந்த வேறு மாற்று இனத்தின் மூலமாக வந்து சீமானுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அப்போ வந்து எனக்கு என்ன அறியாமலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்தவனை நான் திட்டலாம், நான் எங்களை கண்டவனு திட்டினேன்னா அவங்களை விட மாட்டேன்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் வந்துடும்.
ம்.
அது பல தடவை வந்திருக்குது. ஒரு தடவை வந்து சீமானை வந்து ஏதோ தெலுங்கர்கள்லாம் வந்து ஏதோ ஒரு அடிக்கிறதுக்கோ எதுக்கோ பண்ணிட்டாங்க ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம்.
அப்போ நான் பேசியிருக்கேன் நான், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை சிவா அண்ணன் கூட பேசினேன். நான் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயலட்சுமியை வீரலட்சுமி கூப்பிட்டுக்கிட்டு ஒரு 4 நாள் மீடியா முழுக்க வந்து அதுக்கு பின்னாடி சுற்றிக்கிட்டு தெரிஞ்சு தெரியுமா, வீரலட்சுமி விஜயலட்சுமி.
ம். ம்.
அப்போ வந்து என்னடா அது, அவங்க விஜயலட்சுமி சீமான்றத தனிப்பட்ட விஷயம். ஆனால் இந்த வீரலட்சுமிக்கு இங்கே என்ன வேலை?
ம்.
அது ஒரு தெலுங்கு ஆதிக்க கொள்கைக்கு பின்னாடி போகிற பொண்ணு. இந்த மாதிரி வந்து இந்த தமிழ் தமிழர்ன்றதெல்லாம் வந்து பேசினா கூட ஒரு வைகோ பின்புலத்தில் போய் பல்லாவரத்தில் நின்ன பொண்ணு, சரிங்களா?
ம்.
அப்போ பார்த்துட்டிங்கன்னா வந்து சீமானை வந்து கண்டபடி அது பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு கொள்கை சார்ந்து ஏதோ ஒன்று எதிர்க்கிறது வேற, முரட்டுத்தனமாக வந்து அவர் எனக்கு பிடிக்காதுன்ற மாதிரி எதிர்க்கிறதுன்ற மாதிரி ஒரு திருமுருகன் காந்தி மாதிரி வச்சுங்களேன். அந்த பெண்ணு வந்து எதிர்த்த உடனே நான் அதை எதிர்த்து போய் நான் பேட்டி கொடுத்தேன். நான் seeman கூட எனக்கு நான் என்னைக்கோ நானும் அவரும் பேசிக்கிட்டா 2 வருஷமோ 3 வருஷமோ ஒரு தடவை என்னைக்கோ ஒரு தடவை பேசிக்கிடுவோம்.
ம்.
நான் ஒரு தொடர்புமே இருக்காது.
ம்.
ஆனால் நான் போய் பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு முற்றுகையிடுறியா நீ வந்து ஒரு நல்ல வேற ஒரு நல்ல காரணத்துக்காக அவர் ஏதோ ஒரு பண்ணிட்டாரு, அதுக்காக போய் முற்றுகையிட்டேன்னா நாங்களும் கூட சேர்ந்து அந்த முற்றுகைக்கு வருவோம். ஒரு அநீதியான ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு.
ம்.
ஆனால் என் இனத்துக்கு ஒட்டுமொத்தமா வாழ்நாள் முழுக்க அநீதி பண்றதவே ஒரு வேலையா ஒருத்தன் வந்து பொழப்பா இருந்திருக்கிறாருங்க அந்த ஆளு.
ம்.
ஈவேரா
ம்.
அதுவும் அவர் பேசுனதை இவர் எடுத்து பேசிட்டாருன்னு சொல்லிட்டு யாரை ஏமாத்துறதுக்காக நீ வந்து இருக்கிறவங்களாம் கூட்டிட்டு போற? அப்ப எங்களுக்கு வெறி வராது, வரணும். நீங்க முதல்ல நான் வந்து சொல்றது வந்து இந்த தமிழர்களுக்கு வந்து என் சாதிக்காரனை திட்டிட்டான்னு உடனே ஒரு கோபம் வருது பாருங்க. அந்த கோபத்துல ஒரு கடுகளவு கோபம் கூட இனத்தின் மேல வரமாட்டேங்குதுங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாபக்கேடா நான் பாக்குறேன். நான் ஒரு இனத்தை நம்ம இனத்தான இப்போ இதே இது வந்து கர்நாடகாவில் பாருங்க, கர்நாடக இனத்தை சேர்ந்தவனை ஒருத்தனை இப்படி திட்டிட்டான் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுது அங்கே கதை. அவன்கிட்ட சாதி இல்லையா? கர்நாடகாவில் சாதியே இல்லையா? இருக்குல்ல. ஆனால் இங்கே வந்து கடைசியாக பேசும்போது உங்களெல்லாம் தேவடியா மக்களே அப்படின்னு சொல்லி பேசினார்ல ஈவேரா, அதே மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை குறிப்பிட்டு தேவடியா மக்களேன்னு பேசுற முடியுமா? நான் கேட்குறேன், பேச முடியுமா? பேசுனா பெரியாரை உயிரோட விட்டுருப்பாங்களா? அப்போ நான் தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டு செல்கிறேன். அடுத்த வார்த்தை அதே கூட்டத்தில் தமிழர்கள் யார்ப்பா? தமிழர்கள் எல்லா தமிழ் சாதியும் சேர்ந்தது தானே தமிழன். அப்போ உங்களுக்கு கோபம் வரணும்ல, உங்களுக்கு அவர் மேல வெறுப்பு வரணும்ல. குறிப்பிட்ட அதுல ஒரு சாதியை சொல்லி திட்டினா மட்டும்தான் உனக்கு மான ரோசம் வெக்கம் வருமா? இந்த நிலை மாறணும். நீ திருமணம் பண்றியா, அது எதுக்கு உன் சாதியை வச்சுக்கோ, எதனா வச்சுக்கோ, பேரை போட்டுக்கோ, உன் சாதி பேரை போட்டுக்கோ, அதெல்லாம் போடுறதுனால தான் நீ தமிழன் கண்டுபிடிக்க முடியும். ஆனா அந்த சாதியவே பிடிச்சி தொங்கிக்கிட்டு சாதிக்கு ஒண்ணுன்னா மட்டும்தான் நான் வெளியில வருவேன், நான் இனத்துக்கு ஒண்ணுன்னா எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி நான் திரிவேன், எரும மாடு மாதிரி திரிவேன் இருந்தேன்னா இன்னும் இருக்கிறவங்களாம் வந்து ஏறி மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருப்பான். அந்த நிலை மாறணும். உனக்கு ஒரு பொது எதிரி இருக்கிறான், அவன் தான் தெலுங்கு ஆதிக்கவாதி. அவனை நீ ஒழிச்சு கட்டாம மான ரோசத்தோட நீ வாழ முடியாது.
பெரியாரை பேசிட்டு பிரபாகரன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரா seeman அப்படின்ற கேள்வி எழுது. பெரியாரை பேசிட்டு பிரபாகரனை முன்னிறுத்துறாரு, எங்களுக்கு தலைவர் பிரபாகரன் தான் முன்னிறுத்துறாரு. இதை பாக்குறப்போ பிரபாகரன் பின்னாடி ஒளிஞ்சிட்டாரோ, ஆதாரம் இல்லாம ஒளிஞ்சிட்டாரோ?
இல்ல இல்ல இல்ல, அந்த ஒப்பீடே தவறு. ஏன் தெரியுமா? தலைவர் வந்து எப்படிங்க அது ஒரு தலைவர் வந்து நாங்கெல்லாம் வந்து கடவுளை விட மேலே வச்சு பார்க்குறதையும் இது ஒரு எங்கே வைக்கிறதுனே தெரியாது. என்ன அவனுங்கெல்லாம் தெலுங்கு ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்காக அவனுங்க தூக்கி மேலே வச்சிருக்கானுங்க.
ம்.
ஆனால் அவங்க மனசுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ம்.
என்ன அந்த மனசு உண்மையிலே வந்துட்டு ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதியாக இருந்தால் கூட அந்த மனசுக்குள்ளே வந்து ஈவேராவை வைக்க முடியுமா?
ம்.
திருமணம் பண்ணுறது குற்றம்னு சொல்லியிருக்கிறாரு. ஒன்று உண்மையிலே நீ வைக்கிற இருந்தால் உன் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிடணும்.
ம்.
குடும்ப உறவே இருக்கு, உனக்கு குடும்பமே இருக்கக்கூடாது, சரியா?
ம்.
நீ கொள்கையெல்லாம் ஏத்துக்கிட்டன்னா என்ன, அப்போ எந்த விதத்திலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒருத்தரை நீ வந்து ஏத்துக்கிட்டதாக வெளியில வந்து அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்ற மாதிரி வந்து நடிக்கிறையே, அது உனக்கு உன் இனத்தை காப்பாத்துறதுக்கு நீ நடிக்கிற, நாடகம் போடுற, வெளியில வந்து வேஷம் போடுற.
ம்.
ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது. அதை அழிச்சு ஒழிச்சு அதை தொடச்சி எரியணும். எரிஞ்சு ஈவேரன்ற பேரே இங்க இருக்கக்கூடாதுன்னு வந்தா தான் எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சமாவது வந்து எங்க இனத்தை வந்து உருப்பட்ட இனமா மாற்ற முடியும்னு நாங்க நம்புறோம்னா எங்களுக்கு உண்மையா இருந்து வர்ற கோபம் அது, சரிங்களா?
ம். ம்.
அதனால வந்து அந்த உண்மையான கோபத்தோட இந்த இனத்துக்காக போராடின ஒருத்தர் கூட இது ஒரு போலிலையும் கேவலமான ஒரு போலி. அதை வந்து சண்டைக்காக கூட இல்லை ஏதோ ஒரு இதுக்காக கூட நேரா ஒப்பிட்டு வச்சு பேசவே கூடாது. அது
ம். புரியுதுண்ணே. அம்பேத்கர் இப்ப பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, பெரியாரை பெருசா பேசுற பெரியாரியவாதிகள் பெரியார் தீண்டாம ஒழிச்சிட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. உங்களுடைய வீட்டுல பெரியார் படத்தை வச்சிருக்கீங்களே தவிர அம்பேத்கர் படத்தை வச்சிருக்கீங்களா? இதுலயே உங்களுடைய தீண்டாமை தெரியுதா இல்லையா அப்படின்னு பேசுற இந்த ஒப்பீடு சரியான ஒப்பீடா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது அது சரிதான். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அம்பேத்கர் ஒரு உண்மையான போராளி அவர், சரிங்களா?
ம். ம்.
அந்த ஒரு அவர் படிச்சுட்டு நல்ல வருமானம் பார்த்துட்டு அவர் போயிருந்திருக்கலாம். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து தன் வாழ்நாளெல்லாம் போராடணும், அவங்க உரிமையை மீட்டு எடுக்கணும்ன்ட்டு அவருக்கு தேவையே கிடையாது.
ம்.
ஆனால் அவர் வந்து வாழ்நாளெல்லாம் போராட வேண்டியதும் அந்த உரிமைகளை மீட்டெடுத்து இன்னைக்கு கௌரவமான ஒரு அவர்களுக்கு படிப்பு எல்லாத்துலேயும் சலுகை கிடைக்க போய் தான் வந்து அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே வந்திருக்கிறாங்க.
ம்.
என்ன வந்தும் கூட இன்னும் முழுசாக வந்து தீண்டாமை ஒழியலை.
ம்.
நம்ம வந்து வேங்கை வயல் பார்க்குறோம், இன்னும் நிறைய இடத்துல பார்க்குறோம்.
ம்.
ஒரு நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்றது இன்னும் மண்டைக்குள்ளே நிறைய பேர்கிட்ட இருக்குது, கேடு கெட்ட புத்தி, சரிங்களா?
ம். ம்.
அந்த அந்த இதை வந்து போக்குறது. அப்போ அவரோட காலத்தில் எவ்வளோ மோசமாக இருந்திருக்கும். அப்போ வந்து எதிர்த்து போராடினவருக்கும் இது எந்த எந்த வகையில், அதாவது ஈவேராவை எந்த வகையில் கொண்டு போய் அவர் கூட ஒப்பிட முடியும்?
இல்ல, இவரும் அதை எதிர்த்து நிறைய கேள்விகள் எழுப்பினார்ல. ம்.
சரியா? ஒப்பிடவே முடியாது. அவர் அண்ணன் சொன்னது இதில் ரொம்ப சரி.
ம்.
ஈவேராவை வந்து ஒப்பிடுறதுக்கு வந்து உலகத்திலேயே ஒருத்தரை தேடணுங்க.
ம்.
ஈவேரா அளவுக்கு ரொம்ப மோசமான ஒருத்தர் எங்கேயாவது வாழ்ந்திருக்கிறாரா? இந்த மாதிரி வந்து யாருக்குமே 100ல 99 பேருக்கு பிடிக்காத ஒரு கொள்கையை சொல்லியிருந்தாருன்னா அவர் பிரபலமே ஆயிருக்க முடியாது.
ம்.
இங்கே இந்த நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த கூட்டம், இந்த தமிழர் விரோத கூட்டம் அவரை வந்து பெரிய ஆளாக மாற்றி வச்சிருக்குது.
ம்.
அப்படி ஒருத்தர் வெளியிலலாம் சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப நாள் வாழ்ந்திருக்க கூட முடியாது, சரிங்களா?
ம்.
அதனால வந்து அப்படி ஒருத்தர் இந்த மனிதர்களுக்கு ஒவ்வாத கொள்கையை சொல்லி ஒருத்தர் வந்து எங்கேயாவது ஒருத்தர் இருந்திருக்கிறாரா?
ம்.
இருந்தா தானே நீங்க அவர் கூடவாவது ஒப்பிட முடியும்.
ம்.
ஒப்பிடுறதுக்கே ஒருத்தர் ஈவேரா கூட ஒப்பிடுறதுக்கு ஒருத்தனை உலகத்திலே தேட முடியாது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிங்க. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.